கைப்பிடி ஒன்னா ஒன்னா எடுத்துன்னு போயிட்டு சாமி ரூம்ல வச்சிடலாம் படையலுக்கு.
பார்த்து பொறுமையா எடுக்கணும். ஏன்க்கா நீ உள்ளேயே சாமி ரூம்லயே வச்சு எல்லாத்தையும் போடலாம்ல, வெளியே வச்சுட்டு எத்துன்னு போறது கஷ்டமா இருக்காது?
அதெல்லாம் ஒண்ணும் கஷ்டமா இருக்காது. ஒரு இலையை தூக்கி போறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமா இருக்குதுன்ற. சாமி கும்பிட்டாச்சு, சீக்கிரம் கூழ் எடுத்துன்னு போங்க. கண்மணி அக்கா, பூவு தேங்காய் அதெல்லாம் எடுத்துக்கக்கா நீ கையில.
ஆ சரி தாமரை, நான் எடுத்துக்கிறேன்.
மீனாக்கா நீங்க பார்த்து நேருங்களா, எங்க அம்மா வந்து கொஞ்ச தூரம் போயிட்டு, ஏய் கையெல்லாம் வலிக்குது, மண்டெல்லாம் வலிக்குதுடி, இந்தா இது கொஞ்சம் நீ வச்சுக்கோ தலை மேல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பாரேன்.
கடைக்கு எதனா அமிச்சாங்க, கடைக்கு போயிட்டு வந்தா வேணா சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்பெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்களே தான் எடுத்துன்னு போகணும், அது இன்னும் சொல்ல மாட்டாங்க. வா, அரிசி பருப்பு எண்ணெய் அந்த மாதிரி வாங்கினா வேணா ரொம்ப வெயிட்டா இருக்கும், அப்ப வேணா உன்னை சொல்லுவாங்க. இப்பெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
அக்கா போறது போற எதனா ஒரு பாட்டு பண்ணி போ. ஏய் நான்லாம் பாடலடி, நீ வேணா பாடு, இல்ல மீனா வேணா பாட சொல்லு, இல்ல கண்மணி அக்கா வேணா பாடுங்க. நான்லாம் பாடலாமா?
அக்கா நான் வேணா பாட்டுமா? ஆடி வெளியில ஆடி வெளியில ஆடி ஆடி போறாங்க தாமரை அக்காவும் அப்புறம் அவங்க தங்கச்சியும்.
என்னது, ஆடி வெளியில ஆடி ஆடி போறாங்களா? தாமரை பாத்தியா உன்னை எப்படி கிண்டல் பண்றாங்க, ஆடி ஆடி போறியாம் பாரு.
அவ கிடக்குறா, என்னால திரும்ப முடியாது.